தொண்டை நாட்டு பாடல் பெற்ற முப்பத்தி இரண்டு தலங்களுள் இருபத்தி இரண்டாவது தலமாக விளங்குவது வடதிருமுல்லைவாயில். அத்தலம் மிக புராதனமானது. சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தலத்திற்கு வந்து ஒரு பதிகம் பாடியுள்ளார். மேலும் சுந்தரருடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னரே இத்தலம் சிறப்போடு விளங்கியிருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. வாணன் என்ற இரண்டு குறும்பர்கள் திருமுல்லைவாயில் காட்டில் அரண் அமைத்துக் கொண்டு நாட்டு மக்களை துன்புறுத்தி வந்தனர். தொண்டமான் என்னும் மாமன்னன் குறும்பர்களை ஒடுக்கும் பொருட்டு திருமுல்லைவாயிலுக்கு படைகளுடன் வந்தான். குறும்பர்கள் பைரவரின் உதவியைக் கொண்டு மன்னனை எதிர்த்தனர். மன்னன் பகைவர்களின் தாக்குதலுக்கு ஆற்றாதவனாய் திரும்பும்போது அரசனுடைய யானையின் கால்களை முல்லை கொடிகள் சுற்றி கொண்டன. மேலிருந்தவாறே தன்னுடைய வாளால் அரசன் கொடிகளை வெட்டினான். உடனே குருதி இரத்தம் பீறிட்டது. மன்னன் யானையின் மேலிருந்து இறங்கி முல்லை கொடிகளை நீக்கவும் தன் வாளால் வெட்டப்பட்ட சிவலிங்கத்தை கண்டு பதறினான். தான் செய்த தவற்றுக்கு கழுவாயாக தன்னை மாய்த்து கொள்ள நினைத்தான். அப்பொழுது இறைவன் வெளிப்பட்டு தான் வெட்டுப்பட்டாலும் மாசிலாமணியாக குற்றமற்ற மணியாக விளங்குவோம் என்று கூறி அருள் புரிந்தான். நந்தியம் பெருமானை அரசனுக்கு துணையாக அனுப்பி பகைவர்களை வெல்லுமாறு செய்தான். வெற்றி பெற்ற அரசன் குறும்பர்களின் கோட்டையை அழித்து அங்கிருந்த இரண்டு வெள்ளெருக்கன் தூண்களை கொணர்ந்து மாசிலாமணீஸ்வரருக்கு திருமுல்லை வாயிலில் ஓர் ஆலயம் கட்டுவித்தான். இத்தூண்களை இன்றும் கருவறையின் வாயிலில் காணலாம். இக்கோயிலின் சிறப்பு அம்சங்கள்: வெள்ளிக்கிழமை பௌர்ணமி இரண்டும் சேர்ந்து வரும் நாளில் மேலூரிலுள்ள திருவுடை அம்மனை காலையிலும், சென்னை திருவொற்றியூரிலுள்ள வடிவுடைய அம்மனை மதியத்திலும், வடதிரு முல்லை வாயிலில் கொடியிடை அம்மனை மாலையிலும் விரதமிருந்து வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பலனாகும். இத்தலத்து நந்தி இறைவனின் ஆணையை ஏற்று தொண்டைமான் மன்னனுக்கு போருக்கு துணையாக சென்றார். இறைவனை நோக்காது கிழக்கு முகமாக திரும்பியிருக்கும். இத்தலத்து நந்தியை திருமண தடை நீங்க வழிபடுவது விசேஷமான ஒன்றாகும். வெட்டுப்பட்ட காரணத்தால் இறைவன் திருமேனி சந்தன காப்பு இடப்பட்டிருக்கும். இச்சந்தான காப்பு வருஷத்தர சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று எடுத்துவிட்டு வேறு காப்பு சாத்தப்படும். தொண்டைமான் மன்னனுக்கு இறைவான் அவசர காட்சி தந்ததனால் சுவாமியும் அம்மனும் இடம் மாறியிருப்பார். இருவருமே கிழக்கு நோக்கி இருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகும். இத்தலத்தில் சூரியன் முதலிய ஒன்பது கோள்களும் மக்களுக்கு இசைவாக அமைத்து வேண்டியவற்றை வேண்டியவாறே அளிக்கும் காரணத்தினால் நவகிரக சன்னதி தனியை அமைக்கப் பெறவில்லை. இத்தலத்தில் சூரியன் முதலியோர் தம் விலை நீங்க வழிபட்டமையால் சூரியன், பைரவர், வீரபத்ரர் முதலானோருக்கு தனி வழிபாடு கிடையாது. ஏனெனில் அனைவரும் இறைவனிடம் ஐக்கியமாவர். தொண்டைமான் மன்னன் குறும்பர்களின் கோட்டையை அழித்து அங்கிருந்த இரண்டு வெள்ளெருக்கன் தூண்களை கொணர்ந்து கோயில் கட்டுவித்தான். இன்றும் அந்த தூண்கள் கோயில் உள்ளே இருப்பதை காணலாம்.